மாமன்னர் ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழன் என்றாலே நமக்கு பட்டண நினைவுக்கு வருவது தஞ்சாவூர் பெரிய கோயில்தான். தஞ்சாவூர் பெரிய கோவிலை கட்டிய ராஜராஜ சோழன் பற்றி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ஐப்பசி மாதம் சதயம் நட்சத்திர நாளான இன்று ராஜராஜ சோழனின் 1038வது பிறந்த நாள் விழா. சோழ சாம்ராஜ்யத்தின் ஒப்புகை இல்லா சக்கரவர்த்தி ராஜராஜனின் கீர்த்திகள் அளவிற்கு அடங்கவையாக இருக்கிறது. கடல் தாண்டி படைகளை அழைத்து சென்று அந்நிய தேசத்தில் வெற்றி கொடி நாட்டிய முதல் இந்திய மன்னர் ராஜராஜனின் புகழ் இன்னும் கடல் தாண்டாமல் இருக்கிறது என்பதோடு தமிழகத்துக்கு வெளிப்புறமும் கூட முழுமையாக சென்று சேரவில்லை என்பதே நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. சுந்தர சோழன், வானவன் மாதேவி ஆகியோருக்கு இரண்டாவது மகனாக பிறந்து கிபி 985ஆம் ஆண்டு சோழ தேசத்தின் மன்னராக முடிசூட்டப்பட்ட ராஜராஜன் தனது 29 ஆண்டுகால ஆட்சியில் செய்த சாதனைகள் உலகையே திரும்பி பார்க்க வைக்கின்றன. நாடு பிடிக்க வேண்டும் என்ற மண்ணாசையால் அல்ல, நாட்டு மக்களின் நலனுக்காக அவர் நடத்திய அத்தனை போர்களிலையும் வெற்றி பெற்றார். தோல்வியே சந்திக்காத 6 மா மன்னர்களில் ஒருவர் என்ற பெருமையை ராஜராஜன் பெற்றார். முதல் போராக அவர் களம் கண்டது காந்தலூர் சாலை போர். தனது நாட்டு தூதரை சேர மன்னர் பாஸ்கர ரவிவர்மன் சிறைபிடித்தான் என்ற காரணத்தாலோ, தனது அண்ணன் ஆதித்த கரிகாலனை கொன்றவர்கள் பயிற்சி பெற்ற இடம் என்பதாலோ தற்போதைய கேரளாவில் இருக்கும் காந்தலூர் சாலை என்ற போர் பயிற்சி தளத்தை நீர் மூலமாக்கினார் ராஜராஜன். நாட்டின் எல்லையை நிலைப்படுத்தும் விதமாக கீழை சாளுக்கியத்தின் வேங்கை நாடு தற்போதைய ஆந்திராவையும், கங்கப்பாடி தற்போதைய மைசூர் பகுதியையும், தடிகைப்பாடி நுளம்பாடி பெங்களூரில் உள்ள பெல்லாரி என்ற பகுதியையும், கலிங்கம் ஒடிசாவையும், இரட்டப்பாடி வட கர்நாடகம் ஆகிய இடங்களில் நடைபெற்ற போர்களில் வெற்றி வாகை சூடினார். சாளுக்கியர்களுடனான போரில் ராஜராஜன் தனி ஆளாக குதிரை மீது சென்று சத்யாச்சாரியுடன் நேரடியாக போர் நடத்தி அவனை விரட்டி அடித்ததும், சாளுக்கிய படைத்தளபதி கேசவன் என்பவனை கைது செய்ததும் அவரது வீரத்துக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகின்றன. கப்பல் படையின் முக்கியத்துவத்தை உணர்ந்த ராஜராஜன் அந்த படையை விரிவுபடுத்தினார். அந்த காலத்தில் இந்தியாவில் வேற எந்த மன்னரும் செய்திராத சாதனையாக கப்பல் படையை முதல் முறையாக கடல் கடந்து அழைத்து சென்று இலங்கை, மாலத்தீவு, லட்சத்தீவு ஆகிய நாடுகளில் நடந்த போர்களில் வெற்றி பெற்றார். தான் நடத்திய அத்தனை போர்களில் வென்ற இடங்களை சோழ தேசத்துடன் இணைக்காமல் அங்கு இருந்தவர்களே ஆட்சி செய்யும்படி ஏற்பாடு செய்தார். அந்த நாட்டு மக்களை நல்ல முறையில் நடத்தியதால் அவர்களின் அன்பையும் பெற்றார். இந்த அபூர்வ நடவடிக்கை எந்த மன்னரும் செய்ய துணியாத செயல். நாடு முழுவதும் நிலத்தை அளந்து கணக்கெடுக்கும் முறையை முதன் முதலாக அறிமுகப்படுத்திய மன்னர் ராஜராஜன். 16 சான் நீளமுடைய உலகளந்தான் கோல் என்ற கோல் மூலம் விவசாயம் செய்யும் நிலம், விவசாயம் செய்ய முடியாத நிலம், இறையிலி நிலம் என நிலத்தின் வகையை பிரித்து அவற்றுக்கு ஏற்றபடி வரி வசூலிக்கும் முறையை கொண்டு வந்தார். ஆட்சி நிர்வாக வசதிக்காக நாட்டை மண்டலம், கூற்றம், வளநாடு என பிரித்து ஒவ்வொரு பகுதிக்கும் அதிகாரிகளை நியமித்தார். அதிகாரத்தை பகிர்ந்தளிக்கும் விதமாகவும் கிராம மக்களின் நலன்களை கவனிக்கவும் ஏரி, குளம், கிணறு ஆகியவற்றை பராமரிக்கவும் நிலவாரியம், நீர்வாரியம், தோட்ட வாரியம், பஞ்சவாரியம், சமுத்சர வாரியம் என பல வாரியங்களை ஏற்படுத்தினார். நீர் மேலாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். தஞ்சை நகரில் 216 அடி உயர விமானம் கொண்ட கோவிலை மன்னர் ராஜராஜன் கட்டியிருப்பது அவரது சாதனைகளின் சிகரம். புவியீர்ப்பு மையத்தை கண்டறிந்து 5 அடி மட்டுமே என்ற அடித்தளத்தில் பிரமிக்கத்தக்க கோவிலை கருங்கற்களால் எழுப்பியது மன்னர் ராஜராஜனின் தொழில்நுட்ப அறிவை பறைசாற்றுகிறது. 1000 ஆண்டுகளை கடந்த பின்னரும் அழியாமல் இருக்கும் வண்ண ஓவியங்களை கோவிலின் முதல் தளத்தில் தீட்டியது பரத முனிவர் குறிப்பிட்ட பரத கலையின் 108 கரணங்களை சிவனே ஆடி காட்டுவது போன்ற சிற்ப தொகுதியை உருவாக்கியது ஆகியவை மன்னர் ராஜராஜனின் கலை ஆர்வத்தை வெளிப்படுத்துகிறது. கோவிலுக்கு நன்கொடையாக கொடுக்கப்பட்ட அனைத்து நகை பற்றிய துல்லியமான அளவையும் கொடுத்தவர்களின் பெயர் விவரங்களையும் கோவிலின் சுவரில் கல்வெட்டாக பதிவு செய்தது மன்னர் ராஜராஜனின் பெருந்தன்மைக்கு அடையாளமாக இருக்கிறது. தஞ்சை கோவிலை இறை வழிபாட்டு தலம் என்பதையும் தாண்டி மக்களுக்கு வாழ்வளிக்கும் பொருளாதார மையமாகவும் வங்கி போலவும் பயன்படுத்தினார் என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. இதற்காக அவர் கொண்டு வந்த சாவா மூவா பேராடு என்ற அற்புதமான திட்டம் எந்த மன்னரின் மனதிலும் தோன்றாத சிறப்பு அம்சமாக இருக்கிறது. அதாவது கோவிலில் உள்ள குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான ஆடுகள் ஏழைகளுக்கு இலவசமாக வழங்கப்படும். அதனை கொண்டு அவர்கள் ஆடுகளை வளர்த்து பெருக்கி அதன் மூலம் வாழ்க்கை நடத்தி இறுதியில் அதே அளவிலான ஆடுகளை கோவிலுக்கு திரும்ப வழங்கும் திட்டம் இக்கால பொருளாதார நிபுணர்களே ஆச்சரியப்பட வைக்கிறது. இந்த கோவிலுக்கு தேவைப்படும் ஒவ்வொரு பொருளுக்கும் உரிய தொகை முதலீடு செய்யப்பட்டு அதில் கிடைக்கும் வட்டி மூலம் அந்த பொருட்கள் வாங்கப்பட்ட பொருளாதார திட்டம் வேறு எந்த கோவிலிலும் காணாதது ஆகும். கல்வெட்டுகளில் தமிழ் வட்டெழுத்து முறையை அறிமுகப்படுத்தியவர் மன்னர் ராஜராஜன் தான். சிதம்பரம் நடராஜர் கோவிலில் பல ஆண்டுகளாக மறைந்து கிடந்த தேவார பாடல்களை மீட்டு கொண்டு வந்தது மன்னர் ராஜராஜன் தமிழுக்கு செய்த மகத்தான தொண்டு. தமிழை போற்றும் வகையில் மூவர் பாடிய தேவார பாடல்களை கோவிலின் இசையுடன் நாள்தோறும் பாடுவதற்காக தேவாரம் ஓதுபவர்கள், இசைக்கலைஞர்கள் உட்பட 100க்கும் மேற்பட்டவர்களை நியமித்து அவர்கள் பெயர் விபரம், அவர்களுக்கான சன்மானம் ஆகிய விவரங்களை அனைவரும் தெரிந்து கொள்ளும் வகையில் கல்வெட்டாக எழுதி வைத்தார். அதே போல கோவிலில் பணியாற்றிய 402 நாட்டிய பெண்களின் பெயர், அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட வீட்டின் எண், அவர்களுக்கான சன்மான தொகை ஆகியவற்றையும் கல்வெட்டாக எழுதி வைத்தார். சிவன் மீதுள்ள பற்று காரணமாக மன்னர் ராஜராஜன் தஞ்சையில் பெரிய கோவிலை கட்டினார் என்றாலும் பெங்களூரு அருகே விஷ்ணு கோவிலையும் நாகப்பட்டினத்தில் புத்த விகாரத்தையும் கட்டி கொடுத்தார் என்பது மத சகிப்புத்தன்மையை எடுத்துக்காட்டுகிறது. மன்னர்களின் வெற்றி வரலாற்றை தெரிவிக்கும் மெய்கீர்த்தி என்ற வாசகத்தை அறிமுகப்படுத்திய பெருமையும் மன்னர் ராஜராஜனுக்கே சேரும். அவரை பின்பற்றி மற்ற மன்னர்களும் வெளியிட்ட மெய்கீர்த்திகள் தமிழகத்தை ஆட்சி செய்த மன்னர்களின் வரலாற்றை அறிந்து கொள்ள பேருதவியாக இருக்கின்றன. 71 வயது வரை வாழ்ந்த மாமன்னர் ராஜராஜன் செய்த சாதனைகளை இதுவரை எவரும் முறியடிக்கவில்லை. அந்த மன்னரின் பிறந்த நாள் விழா ஆண்டுதோறும் அரசு சார்பாக கொண்டாடப்பட்டு வருவது வரவேற்கத்தக்க ஒன்றாக இருக்கிறது. கும்பகோணம் அருகே உடையாளூர் என்ற இடத்தில் மாமன்னர் ராஜராஜன் உயிர் துறந்ததாக கூறப்படுகிறது. அதன் நம்பகத்தன்மையை கண்டறிந்து உரிய இடத்தில் அவருக்கு பிரம்மாண்ட நினைவு சின்னம் அமைப்பதே மன்னர் ராஜராஜனுக்கு நாம் செலுத்தும் உண்மையான அஞ்சலியாக இருக்கிறது. உலகையே திரும்பி பார்க்க வைத்த ராஜராஜ சோழனின் பெருமைகளை போற்றி கொண்டாடுவோம்.